என்னுடைய கேள்வி என்னென்னா, சல்மான் ருஷ்டி அவர் எழுதிய சாத்தானின் கவிதை, தஸ்லிமா நஸ்ரீன் எழுதிய ஷேம் என்ற நூல் வந்து இஸ்லாமுக்கு எதிர்ப்பாக எழுதப்பட்ட நூல்கள். இவர்கள் இருவரும் இஸ்லாமியர்கள் என்று சொல்ல முடியாது, ஏன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இஸ்லாமியர்கள். இருந்தாலும் இவர்களுடைய கருத்து சுதந்திரம் மறுக்கப்பட்டுள்ளது. இது கருத்து சுதந்திரம் இஸ்லாத்தில் வந்து மறுக்கப்பட்டுள்ளதா?
இப்போ தம்பி கேட்குற கேள்வி, சல்மான் ருஷ்டி இந்த தஸ்லீமா நஸ்ரீனை நீங்கள் போட்டு படுத்தின பாடு படாத பாடு படுத்திருக்கீங்க முஸ்லீம்கள், இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கா? இஸ்லாத்தில் என்ன கருத்து சுதந்திரமே கிடையாதா? மாற்று கருத்தை சொல்லக்கூடாதா? ஏன் இப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு ஐயா தம்பி ஒரு கேள்வி கேட்குறாரு. நல்ல கேள்வி. முஸ்லிம்களுக்கும் இதில் நிறைய படிப்பினைகள் இருக்கு என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக கருத்து சுதந்திரம் என்றால் என்ன, அதனுடைய எல்லைகள் என்ன என்பதை பற்றி நாம் முதலாவதாக தெரிந்திருக்க வேண்டும். எதை வேணாலும் எழுதலாமா? எதை வேண்டாலும் எழுதினால் அதற்கு பேர் கருத்து சுதந்திரமா? உங்களை பற்றி நான் எது வேணாலும் பேசலாமா? அவரை பற்றி நான் எது வேணாலும் பேசலாமா? கருத்து சுதந்திரம் நாட்டில் உண்டுன்னு எதுவும் பேச முடியாது. அதற்கும் சில எல்லைகள், அளவுகோல்கள் உண்டு. இப்போ நம்முடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுகிறது? Freedom of conscience subject to public morality and order and peace அதான் சொல்லியிருக்கு. பொது அமைதி ஒழுக்கம் கட்டுப்பட்டு தான் கருத்து சுதந்திரம் இருக்க வேண்டும். அந்த கருத்து சுதந்திரம் பொதுமக்களுடைய அமைதியை குலைப்பதாக இருக்கக்கூடாது. ஆக கருத்துக்களை விமர்சனம் செய்பவர்கள், ஒரு மதத்தையோ அல்லது ஒரு இசத்தையோ விமர்சனம் செய்பவர்கள் கொஞ்சம் கட்டுப்பாடாக நடந்து கொள்ள வேண்டும். கருத்து விமர்சனம் என்பது வேறு, இழிவுபடுத்தல் என்பது வேறு. விமர்சனம் வேறு, இழிவுபடுத்துதல் வேறு. ரெண்டுக்குள்ள வேறுபாடை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? கிரிட்டிசிசம் அண்ட் பிளாஸ்பமி ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, ஒருவர் சொல்லுகிறார், குரான் வந்து இறைவனுடைய வாக்குன்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? நபிகள் நாயகம் இறை தூதர்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? கொண்டா ஆதாரத்தை கொண்டா என்று கேட்டால் அது விமர்சனம், அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதை விட்டுட்டு நபிகள் நாயகம் ஒரு பொய்யரு, அவர் ஒரு ஏமாற்றுக்காரரு, சும்மாவே அவர் இஷ்டத்துக்கு எழுதிக்கிட்டு வேதம் சொல்லிட்டாரு இப்படின்னு சொல்லலாம். அது இது வந்து புண்படுத்துது. ரெண்டாவது வகை புண்படுத்தக்கூடியது. ஒரு கிறிஸ்தவரை பார்த்து ஒருவர் கேட்கலாம், தந்தையின்றியே இயேசு பிறந்தார் என்று சொல்லுகிறீர்கள், இது எப்படி அறிவுக்கு பொருந்தி வருகிறது என்று கேட்கலாம். ஐயா நீங்க விளக்கம் சொல்லுங்க, எனக்கு புரியல கேட்கலாம். அதை விட்டுவிட்டு அந்த கன்னி மேரியினுடைய கன்னித்தன்மையே பழித்து பேசுகின்ற அளவுக்கு வாதங்களை வைத்தால் அது இழிவுபடுத்துதல் என்ற வகையை வந்து சேர்ந்துவிடும். ஆக இந்த ரெண்டு நான் சொன்ன இந்த ரெண்டு பேர்களும் இழிவுபடுத்துகிற வகையை சார்ந்தவர்கள். இப்போ தஸ்லி, அதாவது உதாரணத்திற்கு நம்ம சல்மான் ருஷ்டி எழுதிய புத்தகத்தினுடைய பெயரை பாருங்கள், சாத்தானிக் வெர்சஸ். குரானுக்கு தான் சொல்றார் அப்படி, சாத்தானின் வார்த்தைகள் என்று குரானை சொல்லுகிறார். குரானை பார்த்து சாத்தானிய வசனங்கள் என்று சொல்லுகிறார். இதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்களா சொல்லுங்கள்? நபிகள் நாயகத்தினுடைய மனைவியரை விபசாரிகள் என்று எழுதினார். இது விமர்சனமா இழிவுபடுத்துதலா?
இழிவுபடுத்து.
இழிவுபடுத்து. அதே போல இந்த தஸ்லீமா நஸ்ரீன் அம்மா, முதலாவதாக அந்த அம்மா ஒரு பெரிய எழுத்தாளரே கிடையாது, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இலக்கியவாதிகளை ஏத்துக்கல. லஜ்ஜான்னு ஒரு புஸ்தகம் எழுதினாங்க அந்த அம்மா, ஷேம் சொன்னார்ல அந்த புக்கு, அதுல ரொம்ப அசிங்கமான விஷயங்களை தான் எழுதியிருந்தார். படுக்கை அறை சுதந்திரம் வேண்டும் என்று எழுதியிருந்தார். ஒரு பெண் யாரோடும் போவதற்கு உரிமை வேண்டும் எழுதியிருந்தார். இப்போ ஒரு புக் எழுதியிருக்கார், கா என்ற பெயரில் ஒரு புக் எழுதியிருக்கிறார். அந்த புஸ்தகத்தை யார் எதிர்த்திருக்கிறாருன்னா, ஆரம்பத்தில் யாரெல்லாம் அந்த அம்மாவை ஆதரிச்சாங்களோ அவங்கெல்லாம் இப்ப எதிர்த்திருக்காங்க. ஆரம்பத்தில் யாரெல்லாம் அந்த அம்மாவை ஆதரித்து குரல் கொடுத்த இலக்கியவாதிகள், ஒருவர் கேஸே போட்டிருக்கார், ஷம்சுல் ஹக் என்பவர் கேஸ் போட்டிருக்கார். ஏன்னா அந்த புக்கில் அந்த அம்மா என்ன எழுதியிருக்காங்க, இந்த ஷம்சுல் ஹக் என்பவரோடு நான் எனது படுக்கையை பகிர்ந்து கொண்டேன் அந்த அம்மா அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. அந்த ஆள் கேஸ் போட்டிருக்காரு. ஆக ஒரு காலத்தில் எந்த இலக்கியவாதிகள் அந்த அம்மாவுக்கு ஆதரவு கொடுத்தார்களோ அந்த இலக்கிய அனைத்தரும் அவருக்கு எதிராக எழுந்து நிற்கிறார்கள். முஸ்லிம் நாடு மட்டும் தடை செய்யவில்லை, பங்களாதேஷும் அதனை தடை செய்திருக்கிறது. அதாவது வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் அதனை தடை செய்திருக்கிறது. ஆக இவங்கெல்லாம் தேர்ட் கிரேட் ரைட்டர்ஸ், இவர்களெல்லாம் உண்மையான விமர்சகர்கள் அல்ல. இஸ்லாத்தை பத்தி எத்தனை பேர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்போது VS Naipaul மிகப்பெரிய எழுத்தாளர், இந்திய நாட்டை சேர்ந்தவர், எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. யார் அதுக்காக இப்ப அது பெரிய பிரச்சனையா எடுத்துக்கிற? சாமுவேல் ஹண்டிங்டன் எழுதினார் கிளாஷஸ் ஆஃப் சிவிலைசேஷன் என்று இஸ்லாத்தை இழிவுபடுத்தி எழுதினார். முஸ்லீம்கள்லாம் கொந்தளிச்சாங்களா அதுக்காக? இல்ல. ஆக இழிவுபடுத்துகிற போது, உணர்ச்சிகளை தூண்டுகிற போது இது மாதிரி நிலைகள் ஏற்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இப்ப என்ன சொல்ல வராங்க எல்லாரும், ஏதோ முஸ்லீம்கள் மட்டும்தான் கருத்து சுதந்திரத்துக்கு எதிர்ப்பானவர்கள், மற்ற எல்லா சமுதாயங்களும் இதை அனுபவித்து விடுகின்றன என்பது போன்று ஒரு பிரமையை தோற்றுவித்திருக்கிறார்கள். எந்த சமுதாயமும் ஏற்றுக்கொள்ளாது. உதாரணத்துக்கு சில புத்தகங்களை சொல்லுகிறேன். The Last Temptation of Christ, ஜீசஸை பற்றிய ஒரு புஸ்தகம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். நாதுராம் போல்தே என்ற ஒரு புத்தகம், கோட்சேயுடைய அந்த காந்தியை கொலை செய்தானே அவன் பேசுவதாக ஒரு புத்தகம் வந்தது, அதை எதிர்த்து குரல் கொடுத்து அந்த புஸ்தகம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. 9 Hours to Rama, ராமரை பற்றிய ஒரு புஸ்தகத்தை எதிர்த்து குரல் கொடுத்து அந்த புஸ்தகம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஹோலி கவ், TN ஜா என்பவர் எழுதினார், புனித பசு. அதாவது அதில் என்ன எழுதினார்னா, வேத காலத்தில் மாட்டிறைச்சி சாப்பிடுகிற பழக்கம் இருந்தது. வேத காலம் உண்மையை தான் எழுதினாரு, உண்மையை தான் எழுதினார், அவர் ஒன்றும் தப்பா எழுதலை, அதை தடை செய்திருக்கிறாங்க.
வாட்டர், ஃபயர் திரைப்படங்களை எல்லாம் எதிர்த்து போராடினார்கள். ஆக இந்த நாட்டிலே உள்ள வகுப்புவாதிகள் உண்மையான விவரத்தை எழுதுவதற்கே விடுவதில்லை, உண்மையான தகவல்களை தருவதற்கே அனுமதிக்கவில்லை. இவர்கள் இவ்வளவு கருத்து சுதந்திரத்தை தடை செய்துவிட்டு மற்றவர்களை பார்த்து சொல்கிறார்கள், அவர்கள்தான் கருத்து சுதந்திரத்தினுடைய எதிரிகள் என்று சொல்ல வருகிறார்கள். ஆகவே எந்த சமுதாயம் அதனை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் என்னுடைய பார்வையில் நான் சொல்ல விரும்புகிறேன், ஒருவர் எழுதியதனால் ஒரு மதம் ஒன்றும் அழிந்து விடாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். எழுதுனா என்ன, அதுக்கு ஏன் இந்த போராட்டம் தேவையில்லை. அந்த விளம்பரத்தை அவன் எதிர்பார்க்கிறான் அவங்க கிட்ட. நீங்க இப்படி போராடினா அந்த புஸ்தகத்துக்கு விளம்பரம் கிடைக்கும், அந்த ஆளுக்கு விளம்பரம் கிடைக்கும். தஸ்லீமா நஸ்ரீன்னா எவனுக்கு தெரியும்? ஒருத்தருக்கும் தெரியாது. இப்போ நீங்க போராடி போராடி அந்த அம்மாவை பெரிய ஆளாக்கி விட்டீங்க. நல்ல புஸ்தகம் வித்துட்டு இருக்கு இப்போ அந்த அம்மாக்கு. ஆக தேவையில்லாத விளம்பரங்களை நான் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்க தேவையில்லை. ஆகவே இக்னோர், புறக்கணியுங்கள். குர்ஆன் அப்படித்தான் சொல்கிறது. ஒய்தா ஹாத்தபஹமுல் ஜாஹிலூன காலு சலாமா. முட்டாள்களோடு நீங்கள் வாதிக்க நேரிட்டால் அவர்களுக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லுங்கள். இந்தப்பா நல்லா இருப்பா, நல்லா இரு, ஆளை விடு, நீ போயிட்ட நீ போ, நான் போறேன், நீ நல்லா இரு, நான் போறேன்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். யாராவது குடிகாரன்ட்ட போய் சண்டை போடுவானா? குடிகாரன்ட்ட போய் சண்டை போட்டா இவன் குடிச்சிருக்கானா அவன் குடிச்சிருக்கானான்னு தெரியும் இல்லையா? அது மாதிரி ஆகி போடும். இந்த மாதிரியாக கிறுக்குத்தனமாக எழுதக்கூடியவர்களை எல்லாம் நாம் ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டப்பூர்வமான முறையில் கோர்ட்டுகளுக்கு நாம் சென்று அந்த புத்தகத்தை தடை செய்வதற்கு முயற்சி தவிர தெருவழிகளிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி எதிர்ப்புகள் வருகிற போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் இஸ்லாம் சொல்லுகிறது. அவர்கள் எத்தகைய உதாரணங்களை கொண்டு வந்தாலும் நீங்கள் அதைவிட சிறந்த உதாரணத்தை அவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் சொந்த வாதங்களுக்கு அழகிய வாதங்களை நீங்கள் பதிலாக அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று திருமறை நமக்கு கற்றுத்தருகிறது. ஆக அறிவை அறிவால சந்திப்போம், அறிவை அறிவாளால சந்திக்கப்படாது இல்லையா? அறிவை அறிவாளால் சந்திக்க வேண்டும். ஆக இந்தவற்றை நாம் புரிந்து கொண்டு இத்தகைய கூச்சல்களை உண்டாக்குபவர்கள் இதன் மூலமாக புகழ் தேட விரும்புகிறார்கள். இந்த நாட்டிலே உள்ள வகுப்புவாதிகள் இதன் மூலமாக கலவரத்தை உண்டாக்க விரும்புகிறார்கள். ரெண்டு சமுதாயத்தை தாக்கி பேசினால் அவன் கொதித்தெழுவான். ஆகவே ரெண்டு சமுதாயங்களுக்கிடையே மோதலை உண்டு பண்ணி அதிலே நாம் குளிர்காயலாம் என்று இந்த நாட்டிலே உள்ள வகுப்புவாதிகள் எண்ணுகிறார்கள். ஆக அவங்க வேலையை நாம முடிச்சு கொடுத்துடக்கூடாது. அவன் என்ன நினைக்கிறானோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துடக்கூடாது. ஆக உஷாராக இருந்து நாம் செயல்பட வேண்டும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.